கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கடந்து போனதான 3 மாதங்கள் தேவன் நம்மை பத்திரமாக பாதுகாத்திருக்கிறார். புதிதான ஒரு மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த April 2025 வருடத்திலே கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் அவருடைய கிருபை நிமித்தமாகவும் அவருடைய பாதுகாப்பு நிமித்தமாகவும் அவருடைய அன்பின் நிமித்தமாகவும் ஒவ்வொருவரையும் அவர் வழிநடத்துவாராக. இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க போகிறதான செய்தி என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவின் நிரூபிக்கப்பட்டதான அன்பு என்கிறதான தலைப்பிலே பிலிப்பியர் 3வது அதிகாரம் வசனம் 10 நாம் தியானிக்க போகிறோம். இந்த மாதத்திலே உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவுடையதான பாடு மரணங்களை பற்றி அநேக சபைகளிலே அவர்கள் தங்களுடைய ஜெபங்களிலும் தியானங்களிலும் தியானித்துக் கொண்டிருக்கிறதான போது, இந்த ஏப்ரல் 1 தேதியிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை தேவனை அறிந்து கொள்ளும் வண்ணமாகவும் அவருடைய அன்பை நாம் இன்னும் ருசி பார்க்கிறவர்களாகவும் நாம் காணப்படத்தக்கதாக நாம் வளர வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான ஆசைகள் காணப்படுகிறது. அநேக விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் பலவிதமான விருப்பங்களும் வாஞ்சைகளும் காணப்படுகிறது. ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறதா நாம் ஒவ்வொருவரும் அவருடைய அன்பை பற்றி அறிந்து கொள்ளுகிறதான அந்த தாகத்தில் நாம் வளர வேண்டியது மிகவும் அவசியமானதாக காணப்படுகிறது. கல்வாரி சிலுவையிலே நிரூபிக்கப்பட்டதான அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையை மறுரூபமாற்றுகிறதாகவும் நம்முடைய வாழ்க்கையை அவருக்காக நாம் ஆழமாக நாம் வளர்கிறதற்கு ஒரு வித்தை விதைக்கிறதான ஒரு அன்பாகவும் அந்த அன்பு காணப்படுகிறது. உங்களுடைய வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். பிலிப்பியர் 3வது அதிகாரம் வசனம் 10 படிக்கலாம். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளில் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
இந்த வசனத்தினுடையதான பின்னணியத்தை பார்க்கும்போது பிலிப்பியர் எழுதினதான இந்த நிரூபத்தை பவுலடிகளார் அவர் எழுதுகிறதான போது ரோம சிறைச்சாலையிலிருந்து எழுதியிருக்க கூடும். இந்த பிலிப்பிய விசுவாசிகள் அவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும்படியாகவும் கிறிஸ்துவுக்குள்ளதாக அவர் நிலைத்திருக்கும்படியாகவும் ஒருவரை ஒருவர் அவர்கள் விசுவாசத்திலே தேற்றத்தக்கதாகவும் பவுலடிகளார் இவர்களை எழுதி ஊக்கப்படுத்துகிறதான ஒரு நிருபம்தான் இந்த நிருபமாக காணப்படுகிறது. இந்த பிலிப்பியர் 3வது அதிகாரத்திலே வசனம் 1 முதல் 9 வரையிலும் பார்க்கிறதான போது அவர் ஒரு பரிசேயனாக தன்னுடையதான மார்க்கத்திற்கு என்று சொல்லி எவ்வளவு வைராக்கியமாக இருந்தார், எந்த அளவுக்கு அவர் கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்தினார் என்கிறதையெல்லாம் அவர் சொல்லிவிட்டு இந்த பகுதியிலே வரும்போது அவர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளுகிறவனாக காணப்பட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலும் கல்வாரி சிலுவையிலே அவருடைய அன்பை நிரூபித்ததான அந்த தருணத்தை பவுல் உணர்ந்தவராக சொல்லுகிறார். நான் அவரை இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும், இன்னும் நான் அவரை அறிந்து கொள்ளுகிறதை என்னுடைய வாழ்க்கையின் ஒரு மேன்மையாக காணப்படுகிறது என்கிறதை அவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்ளுகிறதற்கு அவர் கிறிஸ்துவின் உபதேசங்களிலும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறதிலும் கிறிஸ்துவின் சித்தத்திற்கு என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்ததிலும் முக்கியமான ஒரு பங்கு வகித்ததான பவுலாக இவர் காணப்படுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதான வாஞ்சை காணப்பட வேண்டும். அநேக நேரங்களிலே உலக பிரகாரமான வாஞ்சைகளும் ஆசைகளும் காணப்படுகிறது. ஆனால் இந்த மாதத்திலே ஆண்டவரே நான் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு உறுதிப்பாடாக எடுக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நம் மீது வைத்ததான அன்பை அவர் நிரூபித்தவராக வெளிப்படுத்தினவராக காணப்படுகிறார். அந்த அன்பை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அனுபவிக்கிறது மாத்திரமல்லாத படிக்கு அந்த அன்பை அவருக்கு என்று சொல்லி மறுபடியுமாக நாம் பிரதிபலிக்கிறது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. நான் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறதான போது அவருடையதான கிரியைகளையோ அவர் நடப்பித்ததான அற்புதங்களையோ அவர் நடப்பித்ததான அடையாளங்களையோ அறிந்து கொள்ளுகிறது மாத்திரமல்ல, அவர் எனக்காக நிரூபித்ததான அந்த அன்பை அறிந்து கொள்ளுகிறதாக இருக்கிறது. நாம் செய்ததான புண்ணியத்திற்காக இயேசு கிறிஸ்துவானவர் அவர் அடிக்கப்பட்டார் என்று அல்ல, ஆனால் அவர் தானாகவே முன் வந்து நம் மீது வைத்ததான அன்பை அவர் வெளிப்படுத்தினவராக காணப்படுகிறார். எனவே அந்த கல்வாரி சிலுவையின் காட்சிகள் அது ஏதோ ஒரு விபத்து அல்ல, தேவனுடையதான ஆதிகால திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்தின் அன்பை நாமும் அறிந்து கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். பவுல் அவர் இதை எடுத்துரைக்கும் போது எப்படியெல்லாம் இந்த இயேசு கிறிஸ்துவின் நிரூபிக்கப்பட்டதான அன்பை நாம் அறிந்து கொள்வது, பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், அதே வசனத்திலே முதலாவதாக அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவின் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை எப்படி என்று சொல்லும் போது ஏதோ ஒரு கடந்த காலத்திலே நிகழ்ந்ததான அந்த சம்பவத்தை குறிக்கிறது மாத்திரமல்ல, ஆனால் நம்முடைய பாவங்களிலும் இருந்தும் பயங்களில் இருந்தும் நம்முடைய பலவீனங்களிலும் இருந்தும் நாம் மேற்கொள்ளத்தக்கதான ஒரு நன்மையான காரியத்தை அது குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை மறுரூபமாக்க முடிகிறதாக இருக்கிறது. ரோமர் 8வது அதிகாரம் 12வது வசனத்திலே அது சொல்லுகிறது, சாவுக்கேதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்க செய்கிறதாக இருக்கிறது. அப்படியானால் இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை அற்றதான இடத்திலே நம்பிக்கையும் கொடுத்து, மரித்து போனதான சூழ்நிலையிலே ஒரு உயிர்ப்பையும் அது கொடுக்கிறதாக இருக்கிறது. அதோடு கூட முடிந்து விடவில்லை. இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் பொல்லாத செயல்பாடுகளிலும் இருந்து நம்மை மீட்டு ஒரு மறு உயிர்ப்பை கிறிஸ்துவுக்காக கொடுத்ததாக காணப்படுகிறது. அதேதான் எபேசியர் 1வது அதிகார வசனம் 19 20 வரையிலும் நாம் பார்க்க முடியும். ஆனால் நாம் நமக்குள்ளதாக கேட்கிறதான கேள்வி என்னவென்று சொன்னால், நாம் உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இந்த பாவ சாப கட்டுகளில் இருந்து நாம் மீட்பை பெற்று உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோமா என்கிறதான் கேள்வி. அநேக நேரங்களிலே நாம் அந்த உயிர்ப்பை பெற்று மறுபடியுமாக அந்த பழைய நிலைக்கு கடந்து செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அருமையான தேவச்சனங்களை நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, ஆனால் எல்லாம் புதிதானவைகளாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாமும் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிந்து கொள்ளுகிறதான போது நம்முடைய பழைய வாழ்க்கைகளில் நாம் வீழ்ந்து கிடக்காதபடிக்கு நாம் மீண்டு வருகிறவர்களாக இருப்போம். அதை தான் பவுல் சொல்லுகிறார், அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாம் அனுபவிக்க வேண்டும். இரண்டாவது அதே வசனத்தில் சொல்லுகிறார், அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தில் பங்கு கொள்ளுவது. இயேசு கிறிஸ்துவின் பாடுகளிலே நாமும் அதிலே பங்கு கொள்ளுகிறதாக இருக்கிறது. எப்படி இயேசு கிறிஸ்துவின் பாடுகளிலே நாம் பங்கு கொள்ள முடியும்? நாம் பொல்லாதவனை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். பொல்லாத கிரியைகளை கொண்டு வருகிறதான சூழ்நிலைகளையும் சிந்தனைகளையும் நாம் எதிர்த்து அதை மேற்கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த பாடுகள் நிமித்தத்திலும் நாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்த முடியும், கிறிஸ்துவை உயர்த்த முடியும். நம்முடைய விசுவாசத்தில் நாம் வளர்கிறவர்களாக இருப்போம். இந்த பாடுகள் நம்மை மறுரூபப்படுத்துகிறதாக இருக்கிறது, நம்மை சீர்படுத்துகிறதாக இருக்கிறது. நாம் கிறிஸ்துவுக்கு நேராக வைத்திருக்கிறதான அந்த அன்பிலே இன்னும் ஆழமாக நம்மை கொண்டு செல்லுகிறதாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 4:17, யாக்கோபு 1வது அதிகார வசனம் 2-3, 1 பேதுரு 4வது அதிகாரம் 13வது வசனம், இவைகள் எல்லாமே நமக்கு அதை சுட்டி காட்டுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிறிஸ்துவின் பாடுகளிலே நாம் பங்கு கொள்ளும் போது அவரோடு கூட நம்முடைய ஐக்கியத்தை நாம் வளர்த்துகிறவர்களாக இருக்கிறோம்.
ஆனால் பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடுகள் மேற்கொள்ளும் போது நாம் கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம், தெரிந்தோ தெரியாமலோ. ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக அடிக்கப்பட்டது, பாடுபட்டது, நம் மீது அவர் வைத்ததான அன்பை அவர் நிரூபித்தது எதற்கு என்று சொன்னால், நாம் அவரோடு கூட நிலைத்திருக்கும்படியாக அவருடைய பாடுகளிலே நாம் பங்கு பெறுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி. மூன்றாவதாக அதே வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகுதல் என்று சொல்லி. மரணத்திற்குள்ளாகுதல் என்று சொல்லுகிறதான போது நம்மை நாமே நம்முடைய எல்லா விதமான தீய செயல்களையும் விட்டு விட்டு தேவனுடைய சித்தத்திற்கு என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கிறது. நம்முடைய பெருமைகள், நம்முடைய ஆசைகள், வஞ்சனைகள், பாவ குணங்கள் எல்லாவற்றையும் நாம் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு, ஆண்டவரே என்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை, நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும். அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகிறதான போது நம்முடைய சுயத்தை வெறுக்கிறவர்களாக இருப்போம். நம் தாழ்மையை தரித்து கொண்டு கிறிஸ்துவுக்காக நாம் முன்னோக்கி வருகிறவர்களாக காணப்படுவோம். எனவே அந்த சூழ்நிலையிலே நாம் நம்மை பிரதிபலிக்க மாட்டோம், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்படுவோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, நாம் அநேக நேரங்களிலே நம்முடைய சுயத்தை மேன்மைப்படுத்தி இருப்போம், நம்முடைய பெயரை மேன்மைப்படுத்தி இருப்போம், நம்முடைய பாவ வாழ்க்கைகளை மறைத்து வெளிப்படையான அனுபவத்தில் ஒரு கிறிஸ்தவனாகவும் உள்ளுக்குள்ளதாக கிறிஸ்துவை அறியாதவனாகவும் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறோமே என்று சொன்னால், இந்த மாதத்திலே நீங்களும் நானும் எடுக்க வேண்டியதான ஒரு முடிவு என்னவென்று சொன்னால், ஆண்டவரே நீர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறீர், அந்த அன்பை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். எனவே நான் உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அறிந்தவனாக தாழ்மையை தரித்து உமக்காக மட்டுமே வாழ்கிறதற்கு எனக்கு உதவி செய்வீராக என்று கேட்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஆனால் இந்த நிலையிலே இந்த தேவனை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்களா? பவுல் சொல்லுகிறதை போல, ஆண்டவரே நான் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை, பாடுகள், மரணத்திற்கு ஒப்பான மரணத்திலிருந்தும் மேற்கொள்ளுகிறதான அந்த சூழ்நிலைகளை நான் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் சொல்ல முடியுமா? ஆண்டவரே உம்மை நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அநேக நேரங்களிலே இந்த உலகத்தின் காரியங்களை நாம் அறிந்து கொள்ளுகிறதற்கு நேரத்தை செலவிடுவோம். ஆனால் தேவனை அறிந்து கொள்ளுகிறதற்கு எந்த அளவிற்கு நாம் நேரத்தை செலவிடுகிறோம் என்கிறதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை தேவனை அறிந்து கொள்ளுகிறதற்கு நாம் நேரத்தை செலவிடவில்லை என்று சொன்னால் நம்மை நாமே நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதை தான் கிறிஸ்துவானவர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான அந்த மிக பெரிதான வாஞ்சை, தாகம், ஆசை என்னவாக இருக்கிறது? உலக பிரகாரமான காரியங்களா அல்லது இந்த கிறிஸ்துவின் அன்பா?
நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிக்கிறதான போது அவரை தேட ஆரம்பிப்போம், அவரோடு கூட நேரத்தை செலவிட ஆரம்பிப்போம், அவரையே மேன்மைப்படுத்த ஆரம்பிப்போம். உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உயிர்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த உயிர்ப்பிலே நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். எனவே இந்த மாதத்திலே நாம் அவரை உயர்த்துகிறதான போது அவருடைய சமூகத்திலே கேட்க வேண்டும், ஆண்டவரே, உம்முடைய அன்பை நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும், உம்முடைய ஐக்கியத்தை இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும், நீர் என்னுடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறதான அந்த மீட்பை நான் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும், அந்த மீட்பின் அனுபவங்களை அறிந்து கொள்ள வேண்டும், உயிர்ப்பை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்க வேண்டியது அவசியம். ஒருவேளை அநேக விதமான சவால்கள் வழியாக நீங்கள் கடந்த மாதங்களிலே சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சவால்களை நான் சந்தித்தாலும் சரி, இன்னும் நான் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், இன்னும் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும், இன்னும் உம்மை உயர்த்த வேண்டும். அப்படி நாம் நம்மை நாமே சமர்ப்பிக்கிறதான போது அவர் மகிமைப்படுவார். அவர் மகிமைப்படும் போது நம்மை அவர் உயர்த்துகிறவராக இருப்பார். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நேரத்தில் ஜெபித்து முடிக்க போகிறோம். ஜெபிக்கிறதான போது இந்த மாதத்தில் திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம். அதோடு கூட சேர்ந்து எக்ஸாம் எழுதுகிறதான பிள்ளைகளுக்காகவும் ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறதான நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நாம் ஜெபிக்கலாம். இருக்கிற இடங்களில் உங்களுடைய கரங்களை பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? நல்ல ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக ஆண்டவரே நீர் நிரூபித்திருக்கிறதான அன்பிற்காக ஸ்தோத்திரம். இன்னுமாக உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவர். இந்த புதிதாக பிறந்திருக்கிறதான மாதம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில இன்னும் உமக்குன்னு நாங்கள் ஓடுகிறதற்கு அது வழிவகுக்கிறதாக இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதா நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்து உமக்கென்று வாழ உதவி செய்வீராக. எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறதான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஞானத்தை கொடுப்பீராக, புத்தியை கொடுப்பீராக. உம்முடைய கிருபைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு என்று கர்த்தர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தெளிந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஞாபக சக்தியை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதோடு கூட எக்ஸாமில் எழுதி ஆண்டவரே ரிசல்ட்டுக்காக இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளும் நல்ல தேர்ச்சியை பெறுகிறதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. இப்போதும் கூட இந்த புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதம் ஆண்டவரே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொண்டு வருவதாக ஜெபத்தை கடவுளை நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்றுமென்று சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக அமையட்டும். கர்த்தருடைய கிருபை பிரசன்னம் உங்களோடு இருக்கட்டும். ஆமென்.